சென்னை ராஜா அண்ணாமலைபுரத்தில் உள்ள டாக்டர் அம்பேத்கர் மணி மண்டபத்தில் உள்ள அண்ணல் அம்பேத்கரின் 68ஆம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு அண்ணல் அம்பேத்கர் திருவுருவ சிலைக்கு கிண்டி அஞ்சலகம், அகில இந்திய அஞ்சல் SC/ST ஊழியர்கள் நல சங்கம் சார்பாக தென் சென்னை கோட்டம் தலைவர் சக்கரவர்த்தி, செயலாளர் தணிகாச்சலம், பொருளாளர் தவமணி, மாநில செயலாளர் மதியழகன், இணை செயலாளர் ஹரி பிரகாஷ், அகில இந்திய துணைத் தலைவர் கருணாகரன் மற்றும் கோட்ட ஆலோசகர்கள் நடராஜன், ராஜரத்னம் ஆகியோர் கலந்து கொண்டு அண்ணல் அம்பேத்கர் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து வீரவணக்கம் செலுத்தினர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய செயலாளர் தணிகாசலம் பேசுகையில், நாட்டிற்காக போராடிய பல்வேறு தலைவர்கள் பிறந்த நாளை அரசு விடுமுறை தினமாக அரசு அறிவித்திருக்கிறது என்றும் ஆனால் நாட்டின் அரசியலமைப்பு சட்டத்தை எழுதியவர் டாக்டர் அம்பேத்கர், மேலும் ஒடுக்கப்பட்ட மக்களுக்காகவும் போராடியவர் டாக்டர் அம்பேத்கர் அவர்கள். ஆனால் அவர் பிறந்த நாளுக்கு அஞ்சலகம் விடுமுறை அளிப்பதில்லை. மத்திய மாநில அரசுகள் டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் பிறந்த நாள் அன்று விடுமுறை தினமாக அறிவிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம் என்று கூறினார். இதில் சங்கத்தின் நிர்வாகிகள் பலரும் உடனிருந்தனர்.
வீர வணக்கம், வீர வணக்கம், நம்ம எல்லாம் மனிதனாக்கி, கல்வி தந்து வேலை தந்து, உயர செய்த தலைவருக்கு, பெண் உரிமை போராளிக்கு, சமூக நீதி போராளிக்கு, சமத்துவ தலைவருக்கு, வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம் தருகின்றோம்.
வீர வணக்கம், வீர வணக்கம். நம்ம எல்லாம் மனிதனாக்கி, கல்வி தந்து வேலை தந்து, உயர செய்த தலைவருக்கு, பெண் உரிமை போராளிக்கு, சமூக நீதி போராளிக்கு, சமத்துவ தலைவருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்,
பேர் தணிகாச்சலம். அகில இந்திய அஞ்சல் துறை SC/ST ஊழியர்கள் நலச்சங்கம் தென்சென்னை கோட்டம் சார்பாக புரட்சியாளர் டாக்டர் அம்பேத்கர் அவர்களின் 68வது நினைவு நாளை தென்சென்னை கோட்ட நலச்சங்க நிர்வாகிகளோடு இன்று அண்ணலின் மணிமண்டபத்தில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தியுள்ளோம். காலங்காலமாக 2000 ஆண்டுகளுக்கு மேலாக உரிமைகள் மறுக்கப்பட்டு, கல்வி மறுக்கப்பட்டு, வாக்களிப்பு உரிமை மறுக்கப்பட்டு, நிலம் மறுக்கப்பட்டு, உடைகள் மறுக்கப்பட்டு, சுயமரியாதை வந்து மனித தன்மையற்று அனைவராலும் புறக்கணிக்கப்பட்டு 2000 ஆண்டுகளுக்கு மேலாக புறக்கணிக்கப்பட்ட அந்த மக்களுக்காக போராடி இன்று நாங்களும் அஞ்சல் துறையில் முதன் முதலாக இந்த தலைமுறையில் படித்து வேலைக்கு வந்திருக்கிறோம். அதற்கு காரணம் புரட்சியாளர் டாக்டர் அம்பேத்கரின் அரசியலமைப்பு சட்டமும் அவருடைய நீண்ட நெடிய போராட்டம் தான். இந்தியாவின் விடுதலைக்காக போராடியவர் பல பேர், இந்தியாவின் ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக போராடிய ஒரே நபர், ஒரே தலைவர் புரட்சியாளர் டாக்டர் அம்பேத்கர். எங்கள் அஞ்சல் துறையில் அவருடைய பிறந்த நாளுக்கு ஆண்டுதோறும் லிஸ்ட் ஆஃப் ஹாலிடேஸ்ல விடுமுறை பட்டியலில் புரட்சியாளர் டாக்டர் அம்பேத்கர் அவர்களுக்கு விடுமுறை விடப்படுவதில்லை. வருஷம் வருஷம் நாடு விடுதலை இருந்து 75 ஆண்டுகளாகிறது. அஞ்சல் துறையில் அம்பேத்கர் அவர்களின் பிறந்த நாளுக்கு விடுமுறை விடுவதே இல்லை. அதை கிட்டத்துல நெருக்கத்துல போய் கேட்கும் போது தான் போனா போதும் கொடுக்குறாங்க. அதை உடனே இந்த மத்திய அரசாங்கம் மாத்தணும். அஞ்சல் துறை லிஸ்ட் ஆஃப் ஹாலிடேஸ்ல குருநானக் பர்த்டே, விநாயகர் பர்த்டே, ஆஞ்சநேயர் பர்த்டே எல்லாம் போடுறாங்க. இந்த நாட்டோட அரசியலமைப்பு சட்டத்தை எழுதின புரட்சியாளர் டாக்டர் அம்பேத்கரோட அவரோட பிறந்த நாளுக்கு ஏப்ரல் 14 முறையா அந்த அஞ்சல் துறை வந்து விடுமுறை அறிவிக்கப்படவில்லை. நாங்கெல்லாம் கோரிக்கை வச்ச பிறகுதான் கிட்டத்துல ஏப்ரல் 14ஆம் தேதி லீவுன்னா 12ஆம் தேதி தான் ஆர்டர் வருது மத்திய அரசாங்கத்துக்கு. எவ்வளவு கேவலமானது. எல்லா மத்திய மாநில அரசுகள், மந்திரிகள், முதலமைச்சர், பிரதமர்லாம் பொய்யா போய் அவருக்கு மாலை போடுறாங்களா? அவர் மாலை போடுறாங்க, அவர் தான் எல்லாமே சொல்றாங்க. ஆனால் அம்பேத்கர் அவர்களின் பிறந்தநாள் விடுமுறை அஞ்சல் துறை விடுவதே இல்லை. அந்த விடுமுறை லிஸ்ட் ஆஃப் ஹாலிடேஸ்ல அம்பேத்கரோட பிறந்த நாள் வெளியிடவில்லை. எங்களோட கோரிக்கை இந்த 2025 விடுமுறை பட்டியலில் புரட்சியாளர் டாக்டர் அம்பேத்கர் அவர்களுக்கு பிறந்தநாள் விடுமுறை அஞ்சல் துறையில் பகிரங்கமாக அறிவிக்க வேண்டும். கே. தணிகாச்சலம், தென் சென்னை கோட்ட செயலாளர்.